அனைவருக்கும் வணக்கம். தமிழன்னா எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு வகுப்பை இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கு இந்த வகுப்பை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் உள்ளாகி இருக்கிறோம் என்று நினைப்பது உண்மையிலே மிகுந்த வேதனையை தருகிறது. தமிழன் என்றால் பெருமை மிக்கவன், தமிழன் என்றால் யாரையும் சுடுசொல் சொல்லாதவன், தமிழன் என்றால் எல்லோரையும் மதிப்பவன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாநிலத்தை சேர்ந்த நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ந்து வட மாநிலத்தவர்களை, குறிப்பாக பீகார் மக்களை இழித்தும் பழித்தும் அவதூறு செய்தும் தரம் தாழ்த்தி பேசியும் கடந்த 4.5 வருடங்களாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு மிகப்பெரிய பட்டியலே போடலாம். தயாநிதி மாறன், பீகார்லாம் யார் தெரியுமா? சாலை போடுபவர்கள், கட்டிடம் கட்டுபவர்கள், அது கூட பரவாயில்ல. அவர் சொல்றார் அடுத்து கக்கூசு கிளீன் பண்றவங்க, டாய்லெட்டை கிளீன் பண்றவங்க, கக்கூசை கிளீன் பண்றவங்க, இப்படி பேசுனாரு தயாநிதி மாறன். அவர் ஒரு மக்களவை உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர். KN Nehru, அதே மாதிரி முன்னாள் MP Senthilkumar, RS Bharathi, தொடர்ந்து அன்பரசு, இப்படி தொடர்ந்து பார்த்தோம் என்றால் திமுகவை சேர்ந்தவர்கள் பீகார்காரன்லாம் பானிபூரி விற்கிறவன், பீகார்காரனுக்கு மூளையே கிடையாது. இன்னும் ஒருபடி மேலே போய் நம்முடைய முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார் என்னன்னா, அவங்கெல்லாம் மேனுவல் லேபரர்ஸ், கூலி தொழிலாளிகள், பீகார் மக்கள் படிப்பறிவில்லாதவர்கள், அன்எஜுகேட்டட், அவங்களுக்கு மூளை கிடையாது, அறிவு கிடையாது, இன்னும் என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ கொஞ்சமா நஞ்சமா தொடர்ந்து வடமாநில மக்களை பானிபூரி விற்கிறவன், பேல்பூரி விற்கிறவன், இவங்களுக்கு வேற வழி கிடையாது. இவ்வளவு மோசமாக அந்த இடத்துல ராஷ்டிரிய ஜனதாதளத்துடனும் காங்கிரஸ் கட்சியினுடனும் கூட்டணி வைத்துக்கொண்டு இண்டி கூட்டணி அங்கே போட்டியிடுகிறது. அந்த தேர்தல் பரப்புரையில் நடந்த விஷயத்தை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி இந்த நாட்டினுடைய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு இடையூறாக இருக்கிறது, எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மொழிக்கு எதிராக, மாநிலங்களுக்கு எதிராக தரக்குறைவான முறையில் பேசுகிறாங்க என்பதை மிக தெளிவாக பிரதமர் எடுத்துரைத்தார். ஆனால் அதை மடைமாற்றுகிற வழியில், திசை திருப்பும் நோக்கில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பேசியிருப்பது உண்மையிலேயே கண்டிக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சருக்கு பீகார் மக்கள் மீது மரியாதை இருந்தால், நேற்று அவர் செய்த ஒரு பதிவின் அடிப்படையில் நான் பேசுகிறேன், உங்களுக்கு உண்மையிலேயே இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டின் மீது அக்கறை இருந்தால், பீகார் மக்களின் மீது மரியாதை இருந்தால், உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் என்னென்ன தேதியில எந்தெந்த வருடம் எந்த மாதம் என்னென்ன பேசினார்கள் என்பதை நேற்று என்னுடைய பதிவில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். தயாநிதி மாறனில் துவங்கி KN Nehru, Ponmudi, அத்தனை பேரும், RS Bharathi, இவர்களெல்லாம் பேசியது தவறு, அதை கண்டிக்காதது அதைவிட பெரிய தவறு, என்னுடைய தவறு என்று சொல்லி பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். வருத்தம் தெரிவிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் பீகார் மக்களை இழிவுபடுத்தி விட்டது, பீகார் மக்கள் பேசும் மொழியினை அவமானப்படுத்தி விட்டது, நான் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன், இனிமேல் அது போன்று திமுகவினர் செய்ய மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்பாரா மு.க.ஸ்டாலின் அவர்கள்? ஏன்னா இதுதான் சரியான நேரம். எப்படி ஒரு பிரதமரை அவர் திமுகன்னு சொல்றாரு தெளிவா, ஐயோ தமிழர்களை சொல்லுற, திமுகனா எப்படி தமிழர் ஆவாங்க? அப்போ நாங்கள்லாம் யாரு, நீங்கள்லாம் யாரு? நான் கூட தமிழன் தான். திருநெல்வேலி மாவட்டம் மேல நீலிதுநல்லூர் என்னுடைய சொந்த ஊர், பூர்வீகம். நான் கூட தமிழன் தான். இதோ இங்கே இருக்கிற இவரும் தமிழன் தான், டால்பின் ஸ்ரீதரும் தமிழன் தான், எல்லாரும் தமிழன் தான். நீங்கள் உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் தமிழர்கள் தான். எல்லாரும் திமுக காரங்க ஆகிடுவாங்களா? என்னங்க இது? திமுகவை சொன்னால் தமிழர்களை சொல்லிவிட்டார்கள் என்றது என்ன மாதிரியான ஒரு நியாயம்? எந்த ஒரு உண்மையான அறிவுள்ள ஆற்றல் உள்ள, புத்தி கூர்மை உள்ள, சிந்தனையுள்ள ஒரு தமிழனாவது இன்னொரு மொழியை கேவலமாக பேசுவார்களா? பானிபூரி விற்கிறவன், கக்கூஸ் கழுவுறவன், இதை விட ஒரு மோசடி நாடகம் வேறு ஏதாவது உண்டான்னு யோசனை பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.